Hello friends, hi, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்த்து, எல்லோரும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இது வந்து டே டுவெண்ட்டி சிக்ஸ்த்தோட ரிவ்யூ தான். பார்ட் ஒன் ஆல்ரெடி போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். அதோட கண்டினியூவேஷன் தான் இது. ஆக்சுவலி போன அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டமால் டுமில் டாஸ்க் பற்றி பேசியிருப்போம். அதுக்கப்புறம் வந்து ஒரு இடத்துல வந்து கான்வர்சேஷன் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா தர்ஷிகா, ஆனந்தி, பவித்ரா மூணு பேர் சௌந்தர்யா பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. சௌந்தர்யா வந்து எந்த இடத்துல எப்படி பேசணும் என்னென்னு பார்த்து பிளான் பண்ணி அங்கங்கே கரெக்டாக பேசிட்டு அங்கங்கே போயிடுறா, தேவையில்லாத இடத்துல விட்டுறா அப்படின்னு சொல்லி பவித்ரா சொல்லுவாங்க. ஆனந்தி இன்சைடும் அப்படியே தலையாட்டுவாங்க. அதுக்கப்புறம் தர்ஷிகா சொல்லுவாங்க, இல்லை அவள் பிளான் பண்ணிலாம் பேசலை, அவள் ஜஸ்ட் லைக் that ஏதோ ஒரு ஃப்ளோவில் அடிச்சுட்டு போயிடுறா, அது ஒர்க் அவுட் ஆகிடுது அப்படிங்கிற மாதிரி அது ஒன்று அவங்க சொல்லுவாங்க. ஸோ சௌந்தர்யா பற்றி பேசுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சைடு வந்து ஆன இது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆ ஆனந்தி வந்து அங்கே பேசிட்டாங்களா, அதுக்கப்புறம் வந்து திருப்பி ஆனந்தி வந்து அன்ஷிதா கிட்டேயும் சுனிதா கிட்டேயும் பேசுவாங்க. ஆல்ரெடி தர்ஷிகா பவித்ரா நடுவில் போய் ஆனந்தி சௌந்தர்யா பற்றி பேசிட்டு வந்துடுவாங்க. இப்போ இன்னொரு வாட்டி பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா அன்ஷிதா சுனிதா கிட்ட ஆனந்தி வந்து என்ன பேசுவாங்கன்னா, தீபக் முத்து அது அப்படி வரும். அதாவது எப்படி வரும்னா ஜாக்லின் பற்றியும் வரும். ஜாக்லின் வந்து ஏதோ சொன்னாங்களாமா ஆனந்தி கிட்ட, அது நம்மளுக்கு காட்டலை, அது என்னன்னு தெரியாது நம்மளுக்கு. ஆனால் அவங்க சொன்னது மட்டும் என்னன்னா, ஜாக்லின் வந்து என்கிட்ட சொல்கிறாங்கடா, உன்னோட எமோஷனோட வீக்னஸ் என்னன்னு எனக்கு தெரியும், ஆனால் அதை நான் இப்போ யூஸ் பண்ண மாட்டேன், எப்பயாச்சும் கேமில் யூஸ் பண்ண மாதிரி இருந்தால் அப்போ நான் யூஸ் பண்ணிக்குவேன், ஜாக்லின் வந்து என்கிட்ட சொல்கிறா அப்படின்னு ஆனந்தி அன்ஷிதா கிட்டே சுனிதா கிட்டே சொல்லுவாங்க. அப்போ தான் அன்ஷிதா சொல்லுவேன், ஏன் இப்படிலாம் யோசிப்பாங்களா, இப்படிலாம் ஆடுவாங்களான்னா, ஆ ஆமாம் ஆடுவா அப்படிங்கிற மாதிரி சுனிதா சொல்கிறாங்க. ஆல்ரெடி ஜாக்லின் மேலே இருக்கிற கோத்தை சுனிதாக்கா அன்ஷிதாக்கா இன்னும் கொஞ்சம் இது ட்ரிகர் பண்ணுற மாதிரி இருக்குது. மேபி அப்படியே அவங்க இது சொல்லியிருந்தாலும் இவங்க எடுத்துகிட்டு வந்து இது இங்கே சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனால் ஏன் சொன்னாங்கன்னு தெரியல. ஜாக்லின் அப்படி சொல்லியிருப்பாங்களான்றது எனக்கு கொஸ்டின் டவுட்டு தான். அவங்க வேற ஏதோ ஒரு சினாரியோவில் வேற எதுக்கோ ஒரு இதுக்கு சொல்லியிருந்தா அதை எடுத்துட்டு வந்து ரிலேட் பண்ணி இப்படி சொல்கிறாங்கன்னு எனக்கு ஒரு டவுட் வருது. ஓகே, தெரியல. அதை எடுத்துன்னு வந்து ஆனால் இதை வந்து இவங்க வந்து அன்ஷிதா சுனிதா கிட்ட சொல்லுவாங்களே தவிர அப்படி இவங்களுக்கு வந்து அது சொல்லணும்னு தோணுனா தர்ஷிகா பவித்ரா கிட்ட பேசும்போது அங்கேயும் சொல்லியிருக்கலாம். சௌந்தர்யா பேசும்போது சௌந்தர்யா மட்டும் இப்படி இல்லை, ஜாக்லினும் இப்படின்னு. ஆனால் அவங்க அங்கே சொல்லலை, இங்கே மட்டும் சொல்கிறாங்க. ஓகேங்களா? அந்த இடத்துல சுனிதா வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்லுவாங்க. இப்படி ஜாக்லின் ஒரு இடத்துல சொல்லிட்டு முத்து பற்றியும் பேசுவாங்க. முத்து பற்றி என்ன, சாரி தீபக் பற்றி பேசுவாங்க. தீபக் பற்றி என்ன பேசுவாங்கன்னா, ஒருத்தவங்களோட எமோஷன்ஸ் கூட விளையாடுறது ஒரு விளையாட்டே இல்லை, அது அவுட் ஆஃப் the கேமும் அவங்கள ரொம்பவே பாதிக்கும், அது என்ன, அது அப்படி விளையாடக்கூடாது அப்படின்வாங்க. சரி, ரொம்ப ஏதோ பெருசாக சொல்ல போகிறாங்க அப்படின்னு பார்த்தா தீபக் வந்து கை கழுவிட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னது வந்து தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. எனக்கும் புரியலங்க, தீபக் ஏன் இந்த சின்ன சின்ன இந்த கிரிஞ்சு விஷயத்துல இந்த சின்ன சின்ன விஷயத்துலலாம் மாட்டுறாருன்னு தெரில. அவருக்கு அங்கே பண்ணுறதுக்கு நிறைய இருக்குது, அவரால் பண்ண முடியும். ஆனால் அவர் மாட்டுறது பார்த்தீங்கன்னா பிரியாணி பஞ்சாயத்து, சாப்பாடு பஞ்சாயத்து, கை கழுவுற பஞ்சாயத்து, இதில் தான் மாட்டுறாரு. எனக்கு புரியல அவர் என்ன பண்ணுறாரு உள்ளன்னு. அப்புறம் வந்து சொல்லுவாங்க, இதெல்லாம் போயிட்டு கை க அது நான் கை கழுவிட்டு சாப்பிட்றேன், கழுவாமல் சாப்பிட்றேன், ஏன் இஷ்டம், அதில் போய் ஏன் பண்ணுறாங்க, அது ஹியூமன் எமோஷன்ஸாங்க ஓகேங்களா? அது ஒரு மனுஷனோட தனிப்பட்ட சுதந்திரம் இல்லை, அதில் போய் அவர் தலையிட்டிருக்காரு, பெரிய தப்பு தான், ஒத்துக்கிறேன். அது அதுக்கப்புறம் அதுக்கு இன்னொரு பதில் சுனிதா சொல்லும், ஏ ஆமாடா இது நான் கூட பார்த்தேன். இது வந்து அவங்க முத்துவை சொல்லுவாங்க என்னென்னா, நேற்று பிரியாணி சாப்பிடும்போது கீழே சிந்தாமல் சாப்பிடுங்கன்னு சொல்கிறாரு முத்து. அவர் கேப்டனாகவே இருக்கலாம், அதுக்குன்னு அப்படிலாம் சொல்லுவாராண்ணா. ஏம்மா ஒரு பேசிக் டிசிப்ளின் சொன்னது அவ்வளோ பெரிய தப்பாம்மா? எப்படி இருந்தாலும் அந்த வீட்டில் வந்து க்ளீன் பண்ணணும் செய்யணும் அப்படிங்கிற பட்சத்தில் ஓரளவுக்கு வந்து அதை க்ளீனாக வச்சுக்கிட்டோன்னா க்ளீன் பண்ண ஈஸியாக இருக்கும்ல அப்படின்ற மாதிரி சின்ன குழந்தைங்க நம்ம கூட தான் சொன்னோம், சாப்பிடும்போது கீழே சிந்தாமல் சாப்பிடு, டிஃபன் பாக்ஸ் உள்ளே வச்சு கொடுக்கும்போது சுற்றி டவல் சாப்பிடு, கீழே சிந்தினாலும் அதுக்கு ஒரு டவல் போடுறோம் அப்படிலாம் செய்கிறோம்ல. இவ்வளோ பெரிய ஆளுங்களாயும் அது வந்து பிக் பாஸ் வீடுன்னும் போது ஒரு ஷோ பண்ண வந்திருக்கோம் அப்படின்னும் போது அங்கே ஒரு நீட்னஸ் மெயின்டைன் பண்ண இல்லை ஒரு பேசிக் டிசிப்ளின் மெயின்டைன் பண்ணணும்னு சொன்னது அவ்வளோ பெரிய குத்தமானு தெரியல. இதுக்கு கேப்டன் பதவி இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. ஜென்ரலாக யாராக இருந்தாலுமே ரொம்ப கீழே சிந்தது பார்த்து சாப்பிடுன்னு சொல்கிறது தான். அது எனக்கு புரியல. இது ஒரு சீசனில் பிக் பாஸே என்ன சொல்வார்னா, இந்த வாட்டி அது அவங்கவுங்க பெட்ரூமில் ஓரளவுக்கு கொஞ்சம் பார்க்குற மாதிரி இருக்குது. போன சீசனும் அதுக்கு முன்னாடி சீசனும் எனக்கு ஞாபகம் இல்லை. பெட்ரூமில் பெட்ஷீட்டு, அந்த கவர்ஸ், பில்லோ கவர்ஸ், அவங்க ட்ரெஸ்ஸஸ்லாம் கூட சரியாக நீட்டாக இல்லைன்னும் போது அப்போ வந்து பிக் பாஸ் சொல்வார், உங்கள் ரூம்லாம் எப்படி வச்சுருக்கீங்க, எனக்கு வந்து என் வீட்டை பார்க்கறதுக்கே கஷ்டமாக இருக்குது, இந்த அளவுக்கு வந்து எல்லாம் மெஸ்ஸியாக வச்சுருக்கீங்க. ஃபஸ்ட்டு இதே ஒரு டாஸ்க் எடுத்து எல்லாம் டெய்லி வந்து பெட்டை வந்து க்ளீனாக வச்சுக்கணும், அவங்கவுங்க ட்ரெஸ்ஸஸ் க்ளீனாக வச்சுக்கணும், அங்கங்கே இப்படி இருக்கிறது வந்து அது வந்து என் வீட்டில் நீங்கள் இப்படி இருக்கிறது எனக்கு பிடிக்கல அப்படின்னு ஒரு இடத்துல கண்டிஷனாகவே சொல்வார் ஒரு சீசனில். எனக்கு எந்த சீசன் ஞாபகம் இல்லை. ஸோ அப்படி அவர் இப்போது முத்து வந்து கீழே சிந்தாமல் சாப்பிடுங்கன்னு சொன்னது அவ்வளோ பெரிய குத்தம்னா, இப்போ அந்த பிக் பாஸே வந்து வீடை சுத்தமாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் அந்த பெட்ஷீட்லாம் க்ளீனாக வச்சுக்கோங்க, மடிச்சு வைங்க அப்படின்னு சொன்னதும் குத்தம் தானே? எனக்கு புரியல. உங்களுக்கு வந்து சொல்கிற விஷயம் தப்பாக தெரியுதா இல்லை சொல்கிற ஆள் தப்பாக தெரியுதான்னு எனக்கு தெரியல. ஸோ இந்த இடத்துல ஜாக்லின் ஜாக்லின்னு முத்து, தீபக் மூணு பேர் அடிபடுறாங்க. ஓகேங்களா? இவங்க கான் கான்வர்சேஷன் கூட இல்லை. இந்த இது என்ன கேட்டால் ஐவர் அணின்னு சொல்கிறத விட மூவர் குழுன்னு தான் சொல்லணும். அதுவும் ஆனந்தி வந்து எந்த லிஸ்ட்லையுமே சேர்க்க முடியாததான் அவங்க ப்ளே பண்ணுறாங்க. அவங்க டப்புன்னு நினச்சா அன்ஷிதா சுனிதா கூட ஒரு கேம் ப்ளே பண்ணுறாங்க, இல்லை தர்ஷிகா பவித்ரா கூட ப்ளே பண்ணுறாங்க, இல்லை வெளில போய் நியூட்ரலாக ஒன்று பண்ணிட்டுருக்காங்க. இது எந்த அளவுக்கு வந்து இவங்க கேம் வந்து வெளில தெரியாமல் போகணும்னு அவங்க நினைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அது பேக் ஃபயர் ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது தெரியல. இவங்க நாமினேஷனில் வராத வரைக்கும் தான் இந்த கேம் வந்து இவங்களுக்கு கை கொடுக்கும். இந்த சேஃப் கேம் வந்துட்டாங்க அப்படின்னாக்கா ஜனங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. உள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸுக்கும் இவங்களோட ஃபேஸ் வந்து தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஓகே, இப்படி இப்படி போயிட்டுருக்கு, இந்த மாதிரி இது போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் பிக் பாஸ் என்ன பண்ணுறாருன்னா ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு, ஆட்டமா தேரோட்டமா அப்படின்னு. அதாவது ஃப்ரீ நாமினேஷன் பாஸ்க்கான டாஸ்க். இதில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த ஃப்ரீ நாமினேஷன். அது வந்து இப்போ யாருக்கு அப்படின்னும் போது அந்த டாஸ்க் என்னென்னா, உள்ளே வந்து ஒரு குரூப் ஆஃப் பீப்புள், வெளில இருந்து ஸ்ட்ரேஞ்ச் பீப்புள்ஸ் வருவாங்க. ஒரு ஆறு ஏழு பேர் வராங்க, ஒரு நாலு பாட்டு போடுவாங்க. மன்மதராசா பாட்டு, அப்புறம் வேர் is the பார்ட்டின்னு ரெண்டு ஜலபுள்ள அந்த மாதிரி ரெண்டு மூணு பாட்டு போடுறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டெப்ஸு போட்டுட்டு இந்த கேர்ள்ஸ் டீம்லேருந்து மூணு பேர், பாய்ஸ் டீம்லேருந்து மூணு பேர் போகணும். அவங்க அந்த நாலு பாட்டுக்கும் டான்ஸ் ஆடி முடிச்சோடனே அவங்க வெளில போயிடுவாங்க. அந்த பீப்புளெலாம் வெளில போனதுக்கப்புறம் இவங்களுக்கு கொஸ்டின் கேட்பார் பிக் பாஸ், ட்ரூ ஆர் ஃபால்ஸில் அந்த போர்டு வந்து ஃப்ளிப் பண்ணும், ட்ரூ ஆர் ஃபால்ஸா அப்படிங்கிற மாதிரி. அப்போ வந்து சுனிதா, பவித்ரா, ஆனந்தி கேர்ள்ஸ் டீமில், பாய்ஸ் டீமில் அருண், ஜெஃப்ரி, சத்யா. ஸோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கொஸ்டின் இருபது கொஸ்டின் நம்ம கேட்குறாருன்னு நினைக்கிறேன். ஃபார்ட்டி கொஸ்டின்ஸாக என்னன்னு தெரியல, நமக்கு கொஞ்சம் தான் காட்டினாங்க.
ஒரு ஒரு பாயிண்ட் ஃபார்ட்டி கொஸ்டின்ஸ் போல் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சுனிதாவே ஃபோர்டீன் எடுத்துடுறாங்க, ஆனந்த் ப பவித்ராவும் பத்து பத்து நம்ம எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா அருண் லெவன் எடுக்கிறாரு, ஜெஃப்ரியும் சத்யாவும் பத்து பத்து எடுக்கிறாங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் பாய்ஸ் சைடில் தேர்ட்டி ஒன்று, கேர்ள்ஸ் சைடில் சுனிதா தாசிட்டு இருந்தாலும் தேர்ட்டி சிக்ஸும். அது என்ன மாதிரி கொஸ்டின்ஸ்னால், அது வந்து நான் அந்த நாலு பாட்டுக்கு அவங்க டான்ஸ் ஆடி போகிற பட்சத்தில் அவங்க என்ன ட்ரெஸ் போட்டிருந்தாங்க, கண்ணாடி போட்டிருந்தாங்களா இல்லையா, எந்த கிளிப் வச்சுருந்தாங்க அப்படின்னு. இந்த பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் டாஸ்க்கெல்லாம் ரெண்டு மூணு சீசனாக டஃப்பாலாம் இல்லைங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் ஃபுல்லாக பிரெயினை யூஸ் பண்ணி ஒருத்தவங்களை ஒருத்தவங்களை காம்படேட் பண்ணி ரன் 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 அப்படிங்கிற மாதிரி தான் ஆட வேண்டியதாக இருக்கே தவிர பெருசாக டாஸ்க்கெல்லாம் ஒன்றும் ரொம்ப கஷ்டமான டாஸ்க்கெல்லாம் இல்லை. எனக்கு கேட்டால் சீசன் த்ரீ சீசன் ஃபோர்லாம் அப்படி இருந்தது டாஸ்க்கெல்லாம். இப்போல்லாம் அப்படிலாம் இல்லை. ஜஸ்ட் வந்து பேசி பேசி பிரச்சனை பண்ணி பண்ணி மண்டை கழுவி கழுவி கேம் ஆடுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? அதனால இதில் ஈஸியாக அதான் சுனிதா வின் பண்ணுறதுக்குனே வச்ச மாதிரி தான் இருக்குது. இங்கே பாய்ஸ் எப்படி இருந்தாலும் அந்த மெமரி பவர்னு வரும்போது கேர்ள்ஸ் ஏதோ ஒன்று பண்ணிடுவாங்க. அதுவும் ஆனந்திலாம் போய் அந்த டாஸ்கில் நின்னா அது சுனிதாக்காகவே ஆனந்தி போய் நின்ன மாதிரி தான் இருக்குது. அப்போது ஸ்ட்ராங்காக பண்ணிவிடுவாங்க. ஏன்னா அந்த நாமினேஷன் பாஸ் வந்தால் சுனிதா கொடுக்கணும்னு ஆல்ரெடி டிசைட் பண்ணி வச்சு பண்ண மாதிரி தான் அது இருக்குது. ஏன்னா இது ஒரு இடத்துல வந்து அந்த ஆள்மாறாட்ட டாஸ்க்லாம் நடக்கும்போது அன்ஷிதா, சுனிதா, ஆனந்தி மூணு பேருமே உட்காந்து பேசுவாங்க. ஒரு இடத்துல ரெண்டு மூணு இடத்துல மூணு பேர் மட்டுமே பேசுவாங்க. அங்கே தர்ஷிகாலாம் இருக்க மாட்டாங்க, பவித்ராலாம் இருக்க மாட்டாங்க. உட்காந்து என்ன பேசுவாங்கன்னா, ஜாக் ஒரு இடத்துல வந்து சுனிதா வந்து எப்படி இருந்தாலும் என்னது அன்ஷிதா சொல்லுவாங்க. ஏன்னா அன்ஷிதாவோட கேரக்டரை ஜாக்லின் போட்டாங்க இல்லைங்களா? என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி வந்து ஜாக்லின் வந்து போன வாரம் சௌ சௌந்தர்யா கூட சண்டை, ஆனால் இந்த வாரம் வந்து சேர்ந்துக்கிட்டாங்க, அந்த டைரக்ட் நாமினேஷன் பாஸ்க்காக தான் சேர்ந்துருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது ஒன்று. இன்னொரு இடத்துல சுனிதா என்ன சொல்லுவாங்களோ அதே ஆனந்தியை வச்சுக்கிட்டு அன்ஷிதாவை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வந்து இந்த வாட்டி ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் எப்படியாச்சும் எடுத்துடணும்டா, ஜாக்லினா எஃபோர்ட் போடுவாளான்னு எனக்கு தெரியாது, அவளை பற்றி எனக்கு தேவையில்ல அப்படியே சொல்லுவாங்க. அவங்க அவளை பற்றி ஜாக்லின் பற்றி எனக்கு தேவையில்ல, இப்போ அவளுக்கு எப்படியும் அந்த நாமினேஷன் பாஸ் நம்ம கொடுக்க மாட்டோம்னு தெரியும் அதையும் சொல்லுவாங்க. நான் அவளுக்கு கிடைக்காதுன்னு தெரியும், கொடுக்க மாட்டோங்கிறத விட கிடைக்காதுன்னு தெரியும். ஏன்னா அப்போ கான்ட்ரவர்சி போயிட்டுருக்குல்ல, அதனால் வந்து கிடைக்காதுன்னு தெரியும். அப்போ கிடைக்கலன்னா அந்த எஃபோர்ட் எப்படியோ அவள் ஃபுல் எஃபோர்ட் போடுவா. அப்போ அவளெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. நீங்கள் எப்படியாச்சும் பண்ணி நம்ம எப்படியாச்சும் பண்ணி வாங்கிடணும் அப்படின்னும் போது அது எப்படியாச்சும் பண்ணி வாங்குறது எதுக்கு, மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கா, இவங்களுக்கு யூஸ் பண்ண தானே. அப்போ அதை பிளான் பண்ணி அவ்வளோ ஸ்ட்ராங்காக அந்த கேமை சுனிதா ஆடிடுவாங்க. சுனிதாக்காகவே பிக் பாஸ் வச்ச மாதிரி இருக்குது. சரி, இதுதான் பிக் பாஸ் வச்சாரு, இவங்க கேம் ஆடி வின் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக என்ன பண்ணணும், அந்த நாமினேஷன் பாஸ் எப்பயும் குரூப் டிஸ்கஷன் வரும்போது கேர்ள்ஸ் டீம் கேர்ள்ஸாகவும் பாய்ஸ் டீம் பாய்ஸாக தானே இருப்பாங்க. அப்போ விஷால் அந்த பக்கம் போனால் சௌந்தர்யா இந்த பக்கம் வரணும்ல. இந்த வாட்டி பிக் பாஸ் என்ன சொல்லிடுவாருன்னா அது முடியாது, அவங்கவுங்க அந்தந்த டீம்லேயே இருங்க, விஷால் அங்கே இருக்கட்டும், சௌந்தர்யா இங்கே இருக்கட்டும் அப்படின்னா சௌந்தர்யா அந்த சைட் போனாங்கன்னா சுனிதாக்கு இந்த பாஸ் போயிருக்க வாய்ப்பு இல்லை. எப்படி இருந்தாலும் மெஜாரிட்டி எடுத்தாலும் சரி, அந்த மாதிரி பேசி பண்ணாலும் சரி, ஏதோ ஒரு இடத்துல ஒரு கிளாஷ் ஆகி அந்த பாஸை சுனிதா கொடுக்க விடாமல் பண்ணிடுவாங்க. அப்போ பிக் பாஸ் ஸ்ட்ராட்டஜியும் சுனிதாவை சேவ் பண்ணுறது தானே.
அப்போது இதில் நம்ம யாரை குத்தம் சொல்ல முடியும்? குரூப்பிசம்னு குத்தம் சொல்லவா, இல்லைனா வந்துட்டு பிக் பாஸை குத்தம் சொல்லவா, இல்லை இந்த டாஸ்க்கை இப்படி கொடுத்து சுனிதாவை வின் பண்ண வச்சதுக்கு ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லணுமா? எனக்கு தெரியல. ஓகேங்களா? ஜனங்க வந்து இந்த வாட்டி வெளில வந்தால் கண்டிப்பாக சுனிதா இல்லை பவித்ரா ஈக்குவலாக இருந்தாங்கங்க. மோஸ்ட்லி சுனிதா அன்ஷிதால யாரோ ஒருத்தர் போக நிறைய வாய்ப்பு இருக்குது. சுனிதா எஸ்கேப் ஆயிட்டாங்கன்னு தான் சொல்லணும். என்னம்மா உங்களுக்கு குட் லக், அவ்வளோதான் சொல்லணும். ஓகேங்களா? அப்போ வந்து அப்போ வந்து சுனிதா வந்து சேவ் பண்ணிடுறாங்க. அதில் அந்த அந்த சேவிங் ப்ராசஸ் எப்படி போகுதுன்னு பார்த்தீங்கன்னா அது இன்ட்ரெஸ்டிங். ஆனந்தி வந்து ஆனந்தி பேசுறது எல்லா இடத்துலையும் தப்பாக டக்குன்னு ப்ரொஜெக்ட் ஆகுதான்னு எனக்கு தெரியலங்க. ஆனால் தப்பாக ப்ரொஜெக்ட் ஆகாத மாதிரி தான் அவங்க பேசுகிறாங்கன்றது மட்டும் கன்ஃபார்மாக தெரியுது. அதாவது மற்றவங்க கேட்குறவங்க முத்துவோட இன்னும் பெட்டராக பேசுகிறாங்க. முத்துவாவது ஒரு இடத்துல டாமினேட் பண்ணுறாரு, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாருன்னு நம்மளுக்கு தெரியுது. ஆனால் ஆனந்தி பேசுகிற விதம் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு ஹர்ட்டே ஆகாமல் அவங்க வந்து ஹாஷாகவே பேசாமல் ஆனால் தன்னோட ஒப்பீனியனை அழகாக உள்ளே வச்சிடுறாங்க. ஓகேங்களா? இதில் வந்து முத்து கூட வந்து பெட்டர்னு நான் சொல்லுவேன். ஒரு சில இடத்துல அவர் டாம் யாரையும் பேச விடாமல் பண்ணுறாரு. அதை தான் வந்து முத்து ஒரு இடத்துல ஆனந்தி வந்து சொல்லியிருப்பார். அந்த இந்த டாஸ்க்லலாம் அந்த பொண்ணு பார்க்கறது பையன் பார்க்குற டாஸ்க்லலாம் ஆனந்தி எப்படி இருப்பாங்கன்னா என்ன சொல்கிறது, மற்றவங்கள மற்றவங்க என்ன சொல்கிறது, நம்ம நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறது மட்டும் இல்லை, மற்றவங்க பே மற்றவங்கள பேச விட்டு கேட்குறதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிரெடிட் ஆனந்தி கொடுத்துருப்பாரு. அது நிஜமாவே எக்ஸாக்ட்லி ட்ரூங்க. முத்துவாச்சும் மற்றவங்கள பேச விடாமல் இவர் மட்டும் பேசிகிட்டு இருக்காருன்னா அவர் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது. ஆனால் ஆனந்திக்கு அது இல்லை. அது அவங்களும் பேசுகிறாங்க, மற்றவங்க பேசுகிறதையும் கேட்குறாங்க, அதுக்கப்புறம் ஒரு கேமாக ஆடுறாங்க. ஸோ இதில் வந்து முத்துவை விட ஓவர்டேக் பண்ணாங்க ஆனந்தின்னு தான் சொல்லணும். இதை நல்லாவே வந்து கேர்ள்ஸ் டீம் அவங்க பண்ணி வச்சுருக்காங்க. ப்ளஸ் விஷாலும் அதுக்குள்ளே இப்போ அந்த ட்ராப்பில் மாட்டிட்டாருன்னு தான் நான் சொல்லுவேன். நம்ம பார்க்கலாம் நெக்ஸ்ட்டில் வந்து நம்ம வந்து இந்த அந்த கான்வர்சேஷன் எப்படி போச்சு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். எப்படி சுனிதாக்கு போச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். Thank you guys.